கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை தீபமும் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கும் பக்தர்களும் தான் நினைவிற்கு வருவார்கள். மாதங்களில் சிறந்தது கார்த்திகைதான் என்று ஆன்றோர்கள் கூறுகின்றனர். கார்த்திகைக்கு இணையான மாதம் இல்லை, கிருதயுகத்திற்கு இணையான யுகம் இல்லை, கங்கைக்கு நிகரான புனித நதியும் இல்லை என்று ஸ்கந்த புராணம் குறிப்பிடுகின்றது. கார்த்திகை நட்சத்திரத்தின் பெயர் தாங்கி நிற்கும் இம்மாதம் மிகவும் மங்களகரமானது. சிவன், முருகன், விஷ்ணு ஆகிய மூவருக்கும் மிகவும் பிடித்தமான மாதம் இது. கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை தீபம், கார்த்திகை தேய்பிறை அஷ்டமி ஆகியவை கார்த்திகை மாதத்தில் மிகவும் முக்கியமான விரத நாட்கள். கார்த்திகை மாதம் என்றாலே நம் நினைவிற்கு வருவது தீப வழிபாடுதான். பொதுவாக எல்லா மாதங்களிலும் தீபமேற்றி வழிபட்டாலும் கார்த்திகை மாதத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். கார்த்திகை மாதத்தை ஆன்மீக மாதம் என்றே கூறலாம். அக இருள் புற இருள் இரண்டையும் நீக்கி ஆன்மீக வழியை காட்டும் அற்புதமான மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியும் கார்காலமாகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரும் மாதம். ஆதலால் இம்மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றது. கார்த்திகை மாதம் முழுவதும் பக்தர்கள் சுவாமி ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் அனுஷ்டிப்பார்கள். இறைவனை தீப சொரூபத்தில் வழிபடும் மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை தரும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. திருமால், பிரம்மா உட்பட 33 கோடி தேவர்களும் சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சியளித்த நாள்தான் திருக்கார்த்திகை. இது கார்த்திகை மாதம் பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று சேரும் நாளில் கொண்டாடப்படுகின்றது. திருவண்ணாமலையில் மலை உச்சியில் திருக்கார்த்திகை அன்று கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படும். இதை காண வரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் மேற்கொள்வார்கள். அங்கு மலைமேல் ஏற்றப்படும் தீபங்களின் எதிரொலிதான் மற்ற சிவன் கோயில்களிலும் இல்லங்களிலும் ஏற்றப்படும் தீபங்கள். திருக்கார்த்திகை மகாதீபத்திற்கு முந்தைய நாள் பரணி நட்சத்திர நாளில் பரணி தீபம் ஏற்றப்படுகின்றது. அன்றைய தினம் தீபம் ஏற்றி வழிபடுபவர்கள் தெரியாமல் செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு யமபயம் நீங்கி நலமுடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். கார்த்திகை மாதத்தில் சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்வது பல கோவில்களில் மிகவும் பிரசித்தியாக நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான கடுமையான தோஷங்களிலிருந்து விடுபடுவார்கள்.
கார்த்திகை மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடாமல் பக்தி ஸ்ரத்தையுடன் விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் பெருமாளை துளசி இலையால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது பகவான் விஷ்ணுவிற்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள் என்பது ஐதீகம். கார்த்திகை மாதம் முழுவதும் வீடுகளில் தினமும் காலையிலும் மாலை வேளையிலும் நிலைவாசலுக்கு வெளியில் 2 அகல் விளக்கு ஏற்றி வைப்பது எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். 6 மணிக்கு முன்பாக விளக்கை ஏற்றுவது சிறந்த பலனை தரும். கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபமேற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உமா மகேஸ்வர விரதம் இருந்தால் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை பலப்படும். பிரிந்த தம்பதியர் ஒன்றிணைவர். நவகிரகங்களால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த மாதம் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் ஏகாதசி அன்று திருமணமாகாத பெண்கள் துளசி செடியுடன் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜை செய்து துளசி கல்யாணம் செய்து வழிபாடு செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளாகும். அனைத்து திங்கட்கிழமைகளும் சிவபெருமானின் நாளாக கருதப்பட்டாலும் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகள் ஸ்கந்த புராணத்தின்படி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவபக்தர்கள் இந்த நாட்களில் கார்த்திகை சோமவார விரதம் அனுசரித்து பிரார்த்தனைகள், சிறப்பு பூஜைகள் செய்வது பாவங்களை விரட்டும். கார்த்திகை மாதத்தில் வரும் பஞ்சமி தினத்தன்று நாகதோஷம் நிவர்த்தி செய்வதற்கு உகந்த நாள் என்பதால் இம்மாதத்தை தோஷங்கள் நீக்கும் மாதம் என்று கூறுவர். கார்த்திகை தீப திருநாளன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் பெருமாள் கோவிலுக்கு சென்று விஷ்ணுவின் சந்நிதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு ஸ்ரத்தையுடன் பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்குவதுடன் புண்ணியங்களும் நம்மை வந்து சேரும். நம் சிந்தையும் மனமும் தெளிவு பெற தீபமேற்றி வழிபடுவதும் திருக்கார்த்திகையில் தீபமேற்றி ஒளிமயமான வாழ்க்கையையும் பெற்று வாழ்ந்திடுவோம். இந்த கார்த்திகை மாதம் நம் கஷ்டங்களை விலக்கும் மாதமாக அமையட்டும்.